Hello friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி நம்ம வந்து நெய் சோறு, அதாவது Ghee Rice அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எப்படி செய்கிறதுங்கிறத பார்ப்போம். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. இன்றைக்கி Ghee Rice எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். ஒரு சின்ன குக்கர் வச்சுருக்கிறேன். அதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கிறேன். நெய் காஞ்சிருச்சு. இப்போ இதில் முந்திரியை போட்டுக்கலாம். முந்திரியை போட்டு அப்படியே வறுத்தெடுப்போம். வறுத்த முந்திரியை வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு நாம் மாற்றிக்கலாம். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் நான் சின்ன கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டேன் முந்திரியை. இந்த நெய் பாத்திரத்துலேயே வந்து வேணால் கொஞ்சம் நெய் வேணால் நீங்கள் ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து இதில் நான் வந்து பிரிஞ்சி இலை போடுறேன். பட்டை ஒரு சின்ன துண்டாக ஒரு 3 துண்டு போடுறேன். ஏலக்காய் 2, அன்னாச்சிப்பூ 1, கிராம்பு ஒரு 5. இதை போட்டு அதை கருகாமல் அப்படியே வறுத்துக்கணும். ஸ்டவ்வில் சிம்மில் வச்சுக்கோங்க. அது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் அதையும் அப்படியே போட்டுடலாம். போட்டு அதையும் நல்லா வதக்கி விடுவோம். வெங்காயம் நல்லா கொஞ்சம் கலர் மாறணும். இப்போ வெங்காயம் கலர் மாறிடுச்சு. அது கூடயே எங்கிட்ட கொஞ்சம் பச்சை பட்டாணி இருந்துச்சு, ஒரு அரை டம்ளர் எடுத்துக்கிறேன். அதையும் போட்டு வறுத்து விடுவோம். பச்சை பட்டாணியை 2 பரட்டு பரட்டினோம்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஊற்றுறேன். நான் வந்து ரொம்ப நைஸாக அரைக்கல, கொஞ்சம் அந்த பருப்பருன்னு தான் அரைச்சிருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இதில் வந்து 2 பச்சை மிளகாய் கூட போட்டுக்கலாம். நான் வந்து போடுறதுக்கு மறந்துட்டேன். நீங்கள் வந்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறதுக்கு முன்னாடியே போட்டுக்கோங்க. இப்போ இந்த டம்ளருக்கு வந்து நான் ஒரு டம்ளர் அரிசி வச்சுருக்கிறேன். இதில் வந்து 2 டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். இப்போ ஒரு டம்ளர் அரிசி போட்டுக்கலாம். உள்ள கழுவி எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து சாதா அரிசி, சாப்பாட்டு அரிசி தான் வச்சுருக்கிறேன். நீங்கள் பிரியாணி அரிசி, அப்படி இல்லைன்னா பாஸ்மதி அரிசி எதுனாலும் வச்சுக்கலாம்.
பட்டாணி வந்து உங்கள் பிரியம், பட்டாணி போடுறது போடாதும் வெறும் ரைஸே வச்சுக்கலாம். இல்லை கூட பீன்ஸ் கேரட் ஏதாவது சேர்த்தனா கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து அளவாக உப்பு போட்டுக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. போட்டு அரிசியை நல்லா கிண்டி விட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். இப்போ வேணால் கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். நான் கொஞ்சம் போட்டிருக்கிறேன். இப்போ லைட்டாக ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு கலக்கு கலக்கி விட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். இப்போ குக்கர் மூடி வச்சாச்சு. 3 விசில் வந்த உடனே பார்ப்போம். இப்போ 3 விசில் விட்டு எடுத்தாச்சுங்க. குக்கரை எடுத்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே வந்து அந்த வெளிக்காத்தெல்லாம் போகிற மாதிரி, அப்போ தான் வந்து அந்த சாப்பாடு பொழு பொழுன்னு இருக்கும். ஒரு 5 நிமிஷம் கழித்து இது கிளறி எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குதுன்ட்டு. இப்போ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, சூப்பராக ஆயிடுச்சு. இதில் வந்து முந்திரியை வறுத்து வச்சுருக்கிற முந்திரியை அப்படியே மேலே போட்டுக்கலாம். போட்டு கொத்தமல்லி தலையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு இப்போ நம்ம சாப்பிட்லாம். Ghee rice ready ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.